அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஜெயமோகன் அவர்கள் எழுதிய யானை டாக்டர் இந்த புத்தகத்தை பற்றி நாம் உரையாடப் போகிறோம். நண்பர்களே, என்னை மிகவும் பாதித்த, நான் மிகவும் ரசித்த புத்தகம் வேல்பாரி. அதற்கு அடுத்தபடியாக என் கண்களில் இரண்டு சொட்டு கண்ணீரை வர வைத்த புத்தகம் யானை டாக்டர். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டோரி பர்டிகுலராக ஒரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர், அவரை பெருசாக இன்ஸ்பயர் பண்ண ஒரு வெட்டினரி டாக்டர், அவரை டாக்டர் கேன்னு சொல்கிறாங்க, யானை டாக்டர்னும் இந்த புக்கில் ரெஃபர் பண்ணுறாங்க. அவரை பற்றி இந்த வனத்துறை அதிகாரி என்ன ஃபீல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லுது இந்த ஸ்டோரி. காலைல 6 மணிக்கு ஒரு ஃபோன் வருது. ஜென்ரலாக இவர் தூங்குறதுக்கு லேட் ஆகும். பட் காடுகளும் மலைகளும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற கிராமங்களும் குடியிருப்பு வாசிகளும் சரி 7, 7:30க்கெல்லாம் அமைதியாயிரும், தூங்க போயிடுவாங்க. அங்கே இருக்கிற வனக்காவலர்களும் அப்படித்தான். ஆனால் இவர் எப்படின்னா 9 மணிக்கு மேலே தூங்கிட்டு இருக்க ஒரு 4-5 வனக்காவலர்களை எழுப்பி ரோந்து போவார் காட்டுக்குள்ளே. பகல் ஃபுல்லாக பேப்பர் ஒர்க்ஸை முடிச்சுட்டு நைட் அவர் ரோந்து போகிறப்ப தான் தன்னை ஒரு வன அதிகாரியாகவே அவர் உணர்றார். அப்போ தான் அவரால் அதை ஃபீல் பண்ணவே முடியுது. இப்போது டெல்லியிலேருந்து இவரோட நண்பர், அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், டெல்லியிலேருந்து கூப்பிடுறார். டே, நான் ஆனந்த் பேசுகிறேன்டா, இந்த மாதிரி கல்ச்சுரல் மினிஸ்டர் கிட்ட பேசிட்டேன், அவர் வந்து ஓகே பண்ணிட்டாரு. இன்றைக்கி வந்து பிரசிடென்ட் சைன் போட்டதுக்கப்புறம் ஈவினிங்காக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு அவார்டு கன்ஃபார்ம். இவருன்னா டாக்டருக்கு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ரெக்கமெண்ட் பண்ணி எப்படியாவது பத்மஸ்ரீ அவார்டு வாங்கிடணும்னு தன்னோட ஃப்ரெண்டு மூலமாக இந்த முயற்சியை எடுக்கிறார். அப்போது இந்த மாதிரி அவர் சொன்னோன்னே இவருக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட். நாம் இதை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக அந்த டாக்டர்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த நியூஸ் வந்த உடனே நாம் அங்கே இருந்து அவர்கிட்ட இதை ஷேர் பண்ணி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதனால் நேராக கிளம்பி அவர்கிட்ட போகிறாரு. இப்போது ஸ்வெட்டரை எடுத்து போட்டுட்டு தன்னோட ஸ்கூட்டரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். போகிற வழியில் ஒரு 15 இளைஞர்கள் வந்து, இந்த இடம் எங்கன்னு சொல்லிடுறேன், டாப் ஸ்லப் அப்படிங்கிற கோவைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மலை பிரதேசம். நான் இங்கே விசிட் பண்ணியிருக்கேன் இந்த பிளேஸ்க்கு. நான் இப்போ என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த புத்தகத்தை படித்து முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு போயிருந்தேன்னா இன்னும் நான் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணியிருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னொரு வாட்டி போகணுன்னு தோணுது இந்த புக்கை படித்தோன்னே.
ரைட். இப்போது அந்த 15 இளைஞர்கள் அங்கே நின்றுட்டுருக்காங்க. காடுகளும் மலைகளும் மனிதர்களுக்கானவை அல்ல. அட்லீஸ்ட் அதை மட்டுமாவது நாம் வனவிலங்குகளுக்கு விட்டு வைக்கணும். அங்கேயும் இந்த பசங்க, நம்ம பிள்ளைங்க போனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே விசிலு, சவுண்டு. விலங்குகள் எதிர்பார்ப்பது அமைதியை, நாம் அந்த அமைதியை குலைக்கின்றோம், சீர்குலைக்கின்றோம் அப்படின்னு இவர் வருத்தப்படுறார். குரங்குங்க மாதிரி இங்கேயும் அங்கேயும் தாவிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறார். இவர் போகிற வழியெல்லாம் குரங்குகள் சத்தம் எழுப்புறதையும் அவர் அதை ரசிச்சுக்கிட்டே போகிற மாதிரியும் அந்த ஸ்டோரியில் அவர் சொல்கிறாரு. இப்போது ஒரு தடுப்பணையை தாண்டி பைக் போகுது. ஒரு மலைச்சரிவில் 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் டாக்டர் கே, டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியை முதல் முறையாக தான் சந்திச்சதாக சொல்கிறார். இவருக்கு வந்து வனத்துறை பணியில் சேர்ந்து 2 வருஷம்தான் ஆகுது. ஒரு வருஷம் குன்னூர்லேயும், 8 மாதம் களக்காடுலையும், 2.5 மாதம் கோவையிலையும் இருந்துட்டு இப்போ தான் டாப் ஸ்லிப்க்கு வேலைக்கு வந்திருக்கார். இவரோட உதவியாளர் பேர் மாரிமுத்து. இப்போ ஒரு நினைவு தன்னோட பகிர்ந்துக்கிறார். இங்கே நடந்த ஒரு 2 to 3 incidents with doctor K. அதில் ஃபஸ்ட்டு இன்சிடெண்ட் என்னென்னா, மாரிமுத்து வந்து சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி மலைச்சரிவில் ஒரு யானை சடலம் கிடக்கு, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே இறந்து போயிருக்கும் போல இருக்குது, எல்லாரும் வந்துட்டாங்க, ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துட்டாங்க, அதனால் நீங்களும் வந்துருங்கன்னு தகவல் சொல்லிவிட்டு அவர் வேக வேகமாக கிளம்பி போய்டுறார். இவரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்பி அந்த இடத்துக்கு போகிறார். கிட்ட போக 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 பயங்கர ஸ்மெல், அந்த இறந்து போன அனிமலோட ஸ்மெல். கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா ஒரு வயதானவர் அந்த யானைக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறார். அதோட உடம்புல இருந்து ஏகப்பட்ட புழுக்கள், வெண்ணிற புழுக்கள் வந்து அப்படியே அவர் கை மேலே அப்படியே ஏறி ஊர்ந்து போகுது. அது எதையுமே பொருட்படுத்தாமல் தன்னுடைய வேலையை மும்முரமாக அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத இவர் கவனிக்கிறார். இவர் ஒரு கர்ச்சீஃப் எடுத்து தன்னோட முகத்தை மூடிக்கிறார். அவருக்கு இந்த இதை பார்க்கவே அருவருப்பாக இருக்குது இந்த ஐஎஃப்எஸ் ஆஃபீஸருக்கு. கிட்ட போக போக எவ்வளோ போட்டு கர்ச்சீஃப் போட்டு க்ளோஸ் பண்ணாலும் அந்த ஸ்மெல் இவரை ரொம்ப கொமட்ட வைக்குது. வாமிட் பண்ணி அங்கேயே ஃபெயிண்ட் ஆகி, அதாவது மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறார். அவரை தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இவரோட ஹையர் அஃபிஷியல் சொல்கிறாங்க. இவரையும் பைக்கில், ஐ மீன் ஜீப்பில் போட்டு ஏற்றி கூட்டிகிட்டு போய்ட்றாங்க. இவர் ரூமில் கொண்டு போய் படுக்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு, ஈவன் அதுக்கு முன்னாடி நைட்டே கூட அவரால் அந்த புழுக்கள் நெண்டுனதை மறக்கவே முடியல. எதை பார்த்தாலும் அவருக்கு அந்த வெள்ளை நிற புழுக்கள் மாதிரியே தோணுது.
இவருக்கு மதிய உணவு கொண்டு வந்து டேபிளில் வச்சுட்டு இவரோட உதவியாளர் போயிடுறாரு. அதை சாப்பிட்லான்னு நினச்சி ஒரு 2 வாய் எடுத்து வச்சுட்டு 3வது வாய் வைக்கும்போது கூட அவருக்கு அந்த புழுக்கள் ஞாபகம் வந்து அது அந்த பிளேட்லேயே வாமிட் பண்ணிடுறாரு. அவரால் அந்த அருவருப்புலேருந்து மீளவே முடியலை. இப்போ நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ்க்கு போகிறார். ஆஃபீஸ்க்கு போயிட்டு டாக்டர் கே பற்றி விசாரிக்கிறார். அப்போ தான் தெரிய வருது, டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற வெட்டினரி டாக்டர் வந்து இங்கே 30 இயர்ஸாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து மிருக டாக்டர். யானைக்கு ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால இவரை அங்கே இருக்கிற பழங்குடி மக்களெல்லாம் யானை டாக்டர் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் எவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்னா வேர்ல்டு வைடு வேறு யானைகளுக்கு என்ன சஜஷன் வேணும்னாலும் மற்ற டாக்டர்ஸ்க்கு கொடுக்குற அளவுக்கு டாக்டர் கே வந்து ரொம்ப பிரபலமானவராக ஆயிடுறாரு. அந்த தொழிலில் ரொம்ப தேர்ந்தவராக இருக்கார். இவர் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 1000 யானைகளுக்கு மேலே மருத்துவம் பார்த்துருக்கார், அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கார். 300 யானைகளுக்கு பிரசவம் பண்ணியிருக்கார். 100 யானைகளுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கார். அப்போனா அவருக்கு எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நம்மளால் யூகிக்க முடியுது. The world famous Harry Marshall அப்படிங்கிறவர் டாக்டர் கே அப்படிங்கிற பேரில் பிபிசிக்கு ஒரு ஆவணப்படத்தை எடுத்திருக்கார். நம்ம கண்டிப்பாக போய் பார்க்கணுங்க. ஒரு சமகால வரலாற்று மனிதரோட ஆவணப்படம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். Okay, right. இப்போது 2 வாரம் கழித்து யானை முகாமுக்கு ஜீப்பில் போனப்போ டாக்டர் கே ஆப்போசிட்டில் ஜீப்பில் வரார். இவருக்கு பெருசாக பரிச்சயம் இல்லாதனால இவரால் வந்து தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கவோ ஒரு ஹாய் ஹலோ சொல்லவோ, இவர் ஒரு ஹையர் அஃபிஷியலுங்கிறதுனால ஒரு ஈகோ கிளாஷ் ஆகுதா இல்லை அவர் மேலே இருக்க உச்சபட்ச மரியாதைனால இவரால் பேச முடியலையா என்னன்னு தெரில. But whatever, doctor K வந்து இவரோட உதவியாளருக்கு ஆல்ரெடி பழக்கங்கிறதுனால என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு கேஷுவலாக அவர் பேசிட்டு இவர் மாரிமுத்தும் ரிப்ளை பண்ணிட்டு அப்படி போயிடுறாங்க. இப்போ இவர் என்ன ஃபீல் பண்ணணும், ஐயோ நம்ம பேசாமல் விட்டுட்டோமே, பைக்கை ஜீப்பை திருப்பிட்டு போயிட்டு ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு வந்துடலாமா அப்படின்லாம் யோசிக்கிறார். ஆனாலும் அவரால் அதை அவர் அவ்வளோ ஈஸியாக செய்ய முடியல, கடந்து போயிடுறார். இப்போ அவருக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வருது. அந்த கிராமத்தில் இருக்கிற வயதான பாட்டிகள்லாம் வந்து அவங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியல, ஒரு காய்ச்சல் தலைவலினா கூட டாக்டர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. டாக்டரும் அவருக்கு தேவைப்படுற மருந்து மாத்திரையை கொடுத்து அனுப்பிச்சிடுறார். மோஸ்ட்லி மருந்து மாத்திரை கொடுக்கறத விட இவர் கொடுக்குற அட்வைஸ், அந்த கேரிங்கான அட்வைஸே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால இவரை தேடி அதிகமாக வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி உதவியாளர் சொல்கிறார் இவர்கிட்ட.
இப்போது இந்த ஐஎஃப்எஸ் ஆஃபீஸருக்கு ஒரு செடி வந்து மேலே மோதி அரிப்பு ஏற்படுறது, செந்தட்டின்னு சொல்கிற ஒரு செடி. அது மோதினதுனால இவருக்கு தடிப்புகள் வருது, அரிப்பு ஜாஸ்தியாகுது. அந்த அரிப்பு வர வர இவருக்கு வந்து பயம் ஆகுது, ஐயோ இது நம்மளை என்னமோ பண்ணிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு உதவியாளர்கிட்ட சொல்லும்போது உதவியாளர் சொல்கிறாரு, ஒன்றும் பயப்படாதீங்க சார், நம்ம யானை டாக்டர்கிட்ட போவோம், அவர் பார்த்துட்டு ஏதாவது ஊசி போட்டாருன்னா டக்குன்னு சரியாயிரும் அப்படிங்கிறாரு. சரின்னு இவருக்குள்ள ஒரு சந்தோஷம் என்னென்னா, டாக்டரை எதேச்சியாக மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குதே, இப்படியாவது அவரை மீட் பண்ணுவோம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அவரோட கிளினிக் வந்து ஒரு கூடாரம், ஒரு பழைய கூடாரம். வெளியில் வந்து மான்கள் இருக்குது, ஒரு யானை வந்து அங்கே வெளியில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து இதை நோட் பண்ணிக்கிட்டே உள்ளே போகிறாரு. இப்போ மாரிமுத்து சொல்கிறாரு, டாக்டர் ஐயா, நம்ம ஆஃபீஸரை வந்து இந்த மாதிரி செந்தட்டி கடிச்சிருக்குங்க, தடிச்சு போயிருக்கு, நீங்கள் என்னென்னு பாருங்க அப்படின்னு. என்ன இவர் காட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டாரா, நம்மளெல்லாம் இது ஒன்றும் பண்ணுறது இல்லை, இவர் புதுசு இல்லையா, இவருக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், சரி என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இப்போ வேணால் ஒரு ஆன்டி அலர்ஜெட்டிக் ஊசி போடலாம், ஐஸ் தண்ணியில் கழுவிண்டே இருங்க, கை சரியாக போயிடும். அவர் ஒரு ஐயர் போல இருக்குது, இந்த ஸ்லாங் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு ஆசிரியர். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட ஸ்மைல் எப்பவுமே ஒரு அந்த புன்னகை ரொம்ப அழகானதாக இருக்குது, திவ்யமானதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஃபீல் பண்ணுறாரு. இப்போ டாக்டர் சொல்கிறாரு, அரிப்பை பார்த்து பயப்படாதீங்க, பதறாதீங்க, எதுனாலும் உடனே சரியாயிடணும்லாம் அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்க நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் சொல்கிறாரு. உடனே ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் கேட்குறேன், இந்த மானுக்கெலாம் என்னாச்சு அப்படின்னு. டாக்டர் சொல்கிறாரு, ஏதோ இன்ஃபெக்ஷன் போல் இருக்குது, சாம்பிள்லாம் அனுப்பியிருக்கேன், வந்தோடனே என்னென்னு பார்க்கணும் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்னு டாக்டர் கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, எனக்கு திருநெல்வேலி பக்கத்தில் நான்குநேரி, அம்மாவோட பூர்வீகம் அதுதான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, எனக்கு டீ போட போகிறேன், உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ டீ போட்டுகிட்டே டாக்டர் சொல்கிறாரு, வலிகளை கவனிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம், அது மாதிரி தியானம் ஒன்றுமே கிடையாது. நாம் யார், நம்ம மனசும் புத்தியும் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுறது எல்லாத்தையும் வழி காட்டிரும். வலினா என்ன, சாதாரணமாக நாம் இருக்கிறத விட கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கிற நிலமை. ஆனால் பழையபடி சாதாரணமாக ஆகணும்னா நம்ம மனசு ஆகணும்னு நம்ம மனசு போட்டு துடிக்குது. அதுதான் வலியிலேயே இருக்கிற சிக்கல். பாதி வலி வலியை கவனிக்க ஆரம்பித்தாலே போயிடும். வெல், டெஃபினெட்லி கடுமையான வலிகள் இருக்குது. மனுஷன் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, he is just another animal அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த வழி அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. டாக்டர் சொல்கிறாரு, மனுஷன்தான் இருக்கிறதுலே ரொம்ப வீக்கான மிருகம். மற்ற மிருகங்கள்லாம் நோயையும் வலியும் நல்லா தாங்கிக்கும். நீங்கள் காட்டில் பார்க்குறீங்கல்ல, எந்த டாக்டர் இருக்கார், எத்தனை அனிமலுக்கு ஒரு டேயில் எவ்வளோ அடிபடும், அதெல்லாம் டாக்டர்கிட்டயா வந்து நிற்கிது க்யூவில். அதோட வலிகளெல்லாம் அதுவே கடந்து போய்கிட்டு தான் இருக்குது. இப்போ பெரிய காயம்பட்ட ஒரு யானை கூட கத்து தான் என்ன ஒன்றுமே செய்யாது. ஜஸ்ட்டு அவ்வளோ பெரிய பெயின் இருந்தால் கூட கண்ணை லைட்டாக சுருக்கும், அவ்வளோதான். காட் நல்ல மூடில் இருக்கும்போது க்ரியேட் பண்ண ஒரு க்ரியேச்சர் தான் வந்து யானை அப்படின்னு சொல்கிறாரு டாக்டர். இப்படி பேசிகிட்டே டாக்டர் டீயை கொடுக்குறாரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸருக்கு. டீ கப் வந்து அவ்வளோ க்ளீனாக ஒன்றும் இல்லை, வெளியிலலாம் ஒரு மாதிரி அழுக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ இதில் இன்னும் புழு இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி, இவர் கை சுத்தமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இவர் மனசுக்குள்ளே வருது. திருப்பி அதை எரேஸ் பண்ணிட்டு, சேச்சா டாக்டர் சானிடைசர்லாம் யூஸ் பண்ணியிருப்பார், சுத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு தன்னைத்தானே வந்து கரெக்ட் பண்ணிக்கிறாரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர். இப்போ டாக்டர் சொல்கிறாரு, அன்றைக்கி புழுவை பார்த்து ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சா, பயந்துட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார், புழுவை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல மாதிரி. வண்டை பார்த்து பயப்படுவீங்களா? இல்லை சார், வண்டை பார்த்தாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டு அதோட பெரிய வேர்ஷன், அதோட குட்டி வேர்ஷன் தான் புழு, கை குழந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. புழுவை கை குழந்த மாதிரின்னு சொன்ன மொதல் மனுஷன் எனக்கு தெரிஞ்ச இந்த டாக்டராக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே இவர் கொஞ்சம் செட்டில் ஆகுறார். டாக்டருக்கு இலக்கியம், சயின்ஸு, தத்துவம், அதாவது ஃபிலாசபி இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் அவர்கிட்ட இருக்கிற புக்ஸ் எல்லாம் இவருக்கு ஷேர் பண்ணுறது உண்டு, அதை பற்றி இவர்கிட்ட அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுறது உண்டு. இப்போ ஒரு டைம் டாக்டர் கே, உதவியாளர், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் 3 பேரும் ஜீப்பில் போயிட்டுருக்காங்க. திடீர்னு டாக்டர் வந்து ஜீப்பை நிறுத்த சொல்கிறார். என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு செந்நாய் இவங்களை குறுகுறுகுருன்னு பார்த்துட்ருக்கு. அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்க்கும்போது ஒரு 4-5 செந்நாய் இவங்களை நோட்டம் விட்டுட்ருக்கு. இவர் சொல்கிறாரு, நான் இறங்கி போகணும், அவங்களுக்கு என்னோட தேவை இருக்குது, நான் இறங்கி போகணும் அப்படிங்கிறாரு. அதிகாரி சொல்கிறாரு, இல்லை சார், இருக்கிறதுலே டேஞ்சரஸான அனிமல் வந்து செந்நாய், தயவு செஞ்சு போகாதீங்க தனியாக, நான் வேணால் கன் எடுத்துகிட்டு கூட வரேன் அப்படிங்க. இல்லை இல்லை, நீங்கள் இங்கேயே இருங்க, 2 பேரும் என்ன நடந்தாலும் விண்டோ இறக்காதீங்க, கிளாஸை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இவர் கிட்ட வந்து அந்த இவர் உள்ளே போக போக கிட்ட வந்து அந்த ஃபஸ்ட்டு சென்னாய் மோப்பம் பிடிக்குது. அண்ட் then ஒரு 4-5 சென்னாய் வந்து இவர் கிட்ட நின்றுட்டு அப்படி கூட்டிகிட்டு போகுது. போனால் அவர் நினச்ச மாதிரியே அங்கே ஒரு சென்னாய், வேறு ஒரு சென்னாய் வந்து அடிபட்டு கிடக்குது. இவர் அதுக்கு மெடிசன் பார்த்துட்டு ரிட்டன் வர்றாரு. இதில் குறிப்பாக என்னென்னா, இவர் அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்த உடனே அந்த எல்லா செந்நாய்களும் காலை தூக்கி thank you சொன்னதாக இவர் குறிப்பிட்டிருப்பார். அந்த மூமெண்ட் ரொம்ப அழகாக கேப்சர் ஆகிருக்கும் இந்த புத்தகத்தில். இவர் ரிட்டன் வந்துடுவார். இவங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு செகண்ட் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு ரீகலெக்ட் பண்ணவே இவரால் முடியாது. என்ன சார், எப்படி சார் அப்படின்னா, அவங்களோட மொழி எனக்கு புரியுது, அதனால் என்னால் இதை பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் கே சொல்கிறாரு. அவர் காட்டை ரொம்ப மதிக்கிற ஆள், காட்டு விலங்குகளை ரொம்ப நேசிக்கிற மனிதர். ஆனால் சுற்றுலா செல்கிற பெரும்பாலான மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் அவர் அப்படின்னு அவர் சொல்கிறாரு டாக்டர். இவர்கள் எல்லாமே பெரும்பாலும் படித்தவர்கள், பதவியில் இருப்பவர்கள். ஊர்ல இருந்து வறுத்த பொறி, மதுபானம், இந்த குப்பிகளோட மதுபானம் வழிதோறும் குடித்து கொண்டும் தின்று கொண்டும் வர்றாங்க. இப்போ ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணும்போது வாமிட்டிங் வருது, வாந்தி எடுக்கிறாங்க, மலையில் சத்தம் போடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, ஹார்ன் அடிக்கிறாங்க. இது எல்லாமே அங்கே வாழ்கிற காட்டு விலங்குகளை அவமதிக்கும் செயலாகவும் அவங்களோட வாழ்வை வந்து இவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவங்களோட பீஸ்ஃபுல் லைஃப்பை இவங்க போய் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. சாலை ஓரத்தில் இருக்க குரங்குங்களுக்கு வந்து கொய்யாப்பழம் கொடுக்குறங்கிற பேரில் அதை உப்பையும் மிளகா பொடியும் போட்டு கொடுக்குறாங்க. அதை ரியலைஸ் பண்ணாமல் அதுவும் வாங்கி அவங்க சாப்பிட்றது. இந்த மாதிரியான தவறுகளை படித்த சமூகம் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் வேதனையாகவே இருக்குது. இதை படித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் நாம் போகும்போது எப்படி இருக்கணும்னு நமக்கு புரியுதுல்ல. வண்டியை ஹார்ன் அடிக்க முடிஞ்ச அளவுக்கு ஹார்ன் அடிக்கக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, அமைதியாக போயிட்டு அமைதியாக வரணும். அது அவர்களுடைய இடம், நாம் அங்கே போகிறதே அவங்க கொடுக்குற பெர்மிஷன் அப்படின்னு நாம் நினைக்கணும். பாட்டில்ஸ் நிறைய இருக்குது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும். அது அவருக்கு ரொம்ப கோவத்தை உண்டு பண்ணுது. ஒரு யானை வந்து காட்டில் நடந்து வரும்போது இந்த உடஞ்ச கண்ணாடி பாட்டில் மேலே காலை வச்சுதுன்னா அதோட பாட்டம் பார்ட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்படி வச்சா உள்ளே அப்படியே ஏறிடும் அந்த பாட்டில். அது அதுக்கு எவ்வளோ பெரிய வலியை தரும். ஏன் படித்த நம்ம இப்படி நடந்துக்கிறோம்? இந்த அறத்தை போதிக்காத கல்வி இதுக்கு என்ன செய்ய போகுது? இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் இந்த புக்கை படிக்கும்போது மனசில் தோன்றுது. இப்போ ஒரு யானைக்கு இந்த மாதிரி பாட்டில் ஏறிடுச்சுன்னா அது எப்படி நடக்கும்? எப்படி உணவு தேடி அலையும்? தண்ணீர் குடிக்க எப்படி நடக்கும்? ஆக்சுவலாக யானை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 30 லிட்டர் தண்ணி குடிக்குமா. 50 கிலோமீட்டர் நடந்து நடந்து போகும். 200 கிலோ உணவை ஒரு நாளைக்கு அது உட்கொள்ளும்.
இப்போ இந்த பாட்டில் ஏறிடுச்சுன்னா சீல் பிடிச்சி அதால் எதுவுமே செய்ய முடியாது. நில குழஞ்சு உளுந்து அந்த கால் அழுகி அது இறந்து போகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் இதே மாதிரி ஒரு காட்டு யானை அடிபட்டு கிடக்கிறதாகவும் டாக்டர் கே உடனே வரணும்னு ஒரு தகவல் வருது. உடனே ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரும் டாக்டரும் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேரும் அந்த காட்டுக்குள்ளே இறங்கி போகிறாங்க. கீழே ஃபுல்லாக ஒரே செடி கொடியாக இருக்குது, மரங்களை கடந்து போக வேண்டியிருக்கு. அது ஒரு கேஷுவலான ரோடு கிடையாது, ஜஸ்ட் லைக் that நீங்கள் போயிட முடியாது. ஆனால் டாக்டர் கேயால் ஈஸியாக அந்த புதருக்குள்ளே போக முடியுது. இவங்க 2 பேரும் அப்படியே பின்னாடியே இருக்க சொல்லிடுறாரு. இவர் கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தா அங்கே ஒரு 10-11 யானைகள் நிற்கிது. இவ்வளவுதானான்னு இன்னும் கொஞ்சம் எட்டி பார்த்தோன்னா அங்கே ஒரு 6 யானை மேய்ஞ்சிட்ருக்கு. டாக்டர் கே சொல்கிறார், நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் கிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் கொஞ்சம் அந்த யானை கூட்டத்துக்கு அருகில் பயம் இல்லாமல் போகிறாரு. அங்கேருந்து ஒரு யானை காதெல்லாம் ஆட்டிட்டு தலையை ஆட்டிட்டு மிரட்டிட்டு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் எச்சரிக்கிறேன், இங்கேருந்து போயிரு அப்படிங்கிற மாதிரி. இவர் பயப்படாமல் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகிறாரு மெதுவாக. அது இன்னும் ஒரு 2 ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்குது. இவரும் போகிறாரு, அதுவும் வருது. ஒரு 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 மொமெண்ட்டில் என்ன ஆகுதுன்னா, அதுக்கு தெரியுது இவர் வந்து நல்ல மனிதர் அப்படின்னு. அது உடல் மொழியை வச்சு கண்டுபிடிக்குதா, எதை வச்சு கண்டுபிடிக்குதுன்னு தெரியல. அவங்கெல்லாம் அப்படியே கலைஞ்சு போயிடுறாங்க. இவர் எந்த யானைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வந்தாரோ அந்த யானையை ஐடென்டிஃபை பண்ணுறாரு, எதுக்கு காலில் அடிபட்டிருக்குன்னு. அதோட கால் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே ஒரு யானை கால் எவ்வளோ பெருசு, அந்த யானை கால் இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஏறினதுக்கப்புறம் டபுள் the size ஆகிடுங்களாம். அவ்வளோ வீங்கி இருக்கிற அந்த யானையை இவர் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி மயக்க மருந்தை வந்து அந்த கன்னில் வச்சு ஷூட் பண்ணுறாரு. அந்த யானை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மயக்கமாகி சரிஞ்சு விழுந்துருது. அது விழுந்ததுக்கப்புறம் இவங்க 2 பேரையும் இவர் பக்கத்தில் கூப்பிட்டுக்கிறாரு. கூப்பிட்டுட்டு கையை உள்ளே விட்டு புழுக்களெல்லாம் வெளியே எடுத்து சீல் பிடிச்சிருக்கு, அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிளட்டும் வர ஆரம்பிக்குது. எந்த அருவருப்புமே இல்லாமல் அவ்வளவு பொறுப்பாக நிதானமாக அந்த ஒர்க்கை அவர் பண்ணுறாரு. உள்ள ஸ்பாஞ்செல்லாம் வச்சு மெடிசன்ஸ் எல்லாம் வச்சு கட்டி அந்த ஒயிட் இதை வச்சு சுற்றுறாரு. ஜென்ரலாக யானைகளுக்கு வெள்ளை கலர் பிடிக்காதான். அதனால் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற மண்ணை வந்து குழப்பி அந்த சேத்தை அது மேலேயே அப்படியே பூசி விட்டுறாரு. ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி முடிச்சோன்னே கொஞ்ச நேரத்தில் யானைக்கு முழிப்பு வந்துடும். அநேகமாக பொழைச்சிக்குமா அப்படின்னு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் கேட்குறாரு. வாய்ப்புகள் இருக்குது, 1 வீக்கில் வந்து ரெடி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பக்கத்தில் இருக்க ஆத்தங்கரையில் கை கால்களெல்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஜீப்பில் ஏறி டாக்டர் கிளம்பிடுறதா இவர் மென்ஷன் பண்ணியிருக்கார். இப்போது இவர் ஒரு மாதிரி ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் இவருக்கு அவார்டு வந்துடும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க தருணத்தில் ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கார். டாக்டர் அதை ரியலைஸ் பண்ணுறாரு. என்ன ஆச்சு, நீ நார்மலாக இல்லையே, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டீ போட போகிறாரு. அங்கேயும் போய் எதையோ தட்டி விட்டுறாரு. அப்போ கேட்குறாரு, என்னன்னு சொல்லு எனக்கு அப்படின்னு. அப்போ இவர் ஓப்பன் அப் ஆகி இந்த மாதிரி சொல்கிறார், ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன் சார், ஆனால் அது உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு. இவர் ஆல்ரெடி ஃப்ரெண்டு இவருக்கு சொல்லியிருப்பார், இல்லைடா அவங்க ஏமாற்றிட்டாங்க, இவரோட பேர் வரல இந்த இயர் அப்படின்ற மாதிரி. அது எதுவுமே அவருக்கு ஒரு விஷயமே கிடையாது, அவார்டு கிடைக்குது கிடைக்கிறது இல்லைன்னு. அதுக்கு அவர் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லுவார். என்ன அவார்டு அது? பிரம்மஸ்ரீயா பத்மஸ்ரீயா? அதை கொண்டு வந்து அங்கே வெளியில் நிற்கிறானே அந்த யானையோட பேர் வந்து செல்வா. கிளினிக் வெளில ஒன்று நின்றுட்டுருக்கும். அவன்கிட்ட வந்து இந்த பத்மஸ்ரீ வாங்கினவன்டானா, நாளையிலேருந்து என்னை நீ பயங்கர ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்தணும்னு சொன்னால் அவன் நடத்துவானா? இந்த காட்டுக்கு அவன் தான் ராஜா, அவன் தந்தன் தான் செங்கோல். உங்கள் மனுஷங்களுக்குள்ளே இருக்கிற இந்த அதிகார வரம்புகள் எதுவுமே இங்கே கிடையாது. காட்டில் இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. இது எதையுமே எதிர்பார்த்து நான் இங்கே இல்லை, 30 வருஷமாக இங்கே இல்லை. இங்கே வந்த நிறைய பேர் வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸ் வேலை பார்த்துட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பி ஓடிடுவானுங்க. ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் இந்த காட்டை கம்ப்ளீட்டாக மறந்துடுவாங்க. ஆனால் நான் இந்த காட்டை நேசிக்கிறேன், இங்கே இருக்கிற அனிமல்ஸை நேசிக்கிறேன், அதனால தான் என்னால் 30 வருஷம் இங்கே இருக்க முடியுது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு ஐஎஃப்எஸ் என்ன சொல்லுவார்னா, உங்கள் முன்னாடி இந்த அவார்டு ஒரு பெரிய மேட்ரு இல்லை சார், ஆனால் இந்த அவார்டு உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களோட பேச்சுக்களுக்கு இன்னும் வலிமை கூடும், மக்கள் இன்னும் கூர்ந்து கவனிப்பாங்க, இளைஞர்கள் உங்களோட பேச்சை கேட்க வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்காக நான் ஆசைப்பட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவார். அவர் அதை பெருசாக ஒன்றும் இது பண்ணிக்காமல் கடந்து போயிடுவார். அடுத்த நாள் என்ன ஆகும்னா, அந்த நைட் அங்கேயே ஸ்டே பண்ணிடுவார். இவருக்கும் மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஸோ 2 பேரும் அங்கேயே ஸ்டே பண்ணிடுவாங்க. அடுத்த நாள் காலைல ஒரு சவுண்டு வரும். எந்திரிச்சு வெளில வந்து டாக்டர் சொல்லுவார், எனக்கு யானைகளோட ஸ்மெல் தெரியுது, நான் அப்படி கொஞ்சம் முன்னாடி போகிறேன், நீ பின்னாடியே இது எடுத்துகிட்டு வா, அந்த மெடிக்கல் கிட் எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். போயிட்டே இருக்கும்போது பார்த்தோன்னா ஒரு குட்டி யானை அங்கே இருக்கும். அடிபட்டு அது வந்து அங்கே இவரோட ஹெல்ப்புக்காக நிற்கும். இவரும் நல்ல வேளை நீ லக்கி பாய், அந்த பீர் பாட்டில் மொத்தமாக உள்ளே ஏறிடல, கொஞ்சமாக தான் உள்ளே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அதுக்கு கொஞ்சம் செப்டிக்காக இருக்க இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு வித் his help அப்படி அதை படுக்க வச்சுட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் தள்ளி நின்னதுக்கு நின்று பார்த்தோன்னா அங்கே ஒரு 20-30 யானைகள் இந்த குட்டி யானையை அனுப்பிச்சிட்டு அவங்க சுற்றியும் நின்றுட்டுருப்பாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சோடனே அந்த யானைகள் எல்லாம் அப்படியே துதிக்கையை தூக்கி தும்பிக்கையை தூக்கி இவருக்கு நன்றி சொல்லும். அந்த மொமெண்ட் அப்படியே புல்லரிக்க வச்சிரும்.
அது இவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, வான்முரசுகள் இயம்பின, கருமேகம் திரண்ட விண்ணெங்கும் யானை முக வானவர்களின் புன்னகை நிறைந்திருந்தது. வா என்று சொல்லி உள்ளே சென்றார் யானை டாக்டர் அப்படின்னு சொல்லி முடிப்பார். இல்லை, முக்கியமாக இன்னொரு ஸ்பெசிஃபிக் பார்ட்டை ஃபர்ஸ்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பார். அது என்னென்னா, வாழ்க்கை என்பது மலையேற்றம் போல, மலை ஏற ஏற ஒவ்வொன்றும் சிறியதாகி பார்வையை விட்டு மறைந்தபடி உள்ளன. ஏறி ஏறி உச்சியில் கால் வைத்ததும் மலையே அற்பமாகி மறைந்து விடுகிறது. ஏறும்போதெல்லாம் நான் நான் என்று நாம் உணர்ந்த சுயமும் அற்பமாகி விடுகிறது. எல்லாவற்றையும் அற்பமாக்கிவிடும் வானம் மட்டும் எஞ்சி இருக்கும் அப்படின்னு எழுத்தாளர் ஜெயமோகன் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பார். அருமையான புக், எல்லாரும் வாங்கி படிங்க. நன்றி.